Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா பச்சை பயிறு வச்சு அருமையான சப்பாத்தி தான் பண்ண போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான சப்பாத்தி. கட்டாயம் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கணும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது சப்பாத்தி. சீக்கிரமாக பண்ணிடலாம், ரொம்ப டைமும் ஒன்றும் தேவையில்லை. பயிர் வந்து ஊற வைக்கணும், அவ்வளோதான். மற்றபடி வேலை எதுவுமே கிடையாது. பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இந்த எக் ரோஸ்ட் வச்சு தான் சாப்பிட போகிறேன். உங்களுக்கு விருப்பம் உள்ள சைடு டிஷ் எது வச்சு வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். ஏன்னா இதுக்கு வந்து நம்ம இதில் காரம் உப்பு எல்லாமே இருக்குது. இது தனியாகவும் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஏதாவது சைட் டிஷ் வச்சு சாப்பிடுங்க. ஓகே, அப்போ இது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அப்போ நாம் இன்றைக்கி இந்த பச்சை பயிறு வச்சு சப்பாத்தி பண்ணுறதுக்காக நான் இந்த கப்புக்கு ஒரு கப்பு பயிறு வந்து ஊற வச்சுருந்தேன். ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் சப்பாத்தி பண்ணுறதா இருந்தால் ஓவர் நைட் ஊற வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து அதை எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இது கூட வந்து நாம் இதையெல்லாம் சேர்த்து தான் அரைக்க போகிறோம். 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு 4 பல் பூண்டு, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, இது எல்லாமே இது கூட சேர்த்து நாம் அரைக்க போகிறோம். பச்சை மிளகா வந்து இப்படி உடிச்சு போட்டுடலாம். இஞ்சி, பூண்டு, சீரகம், அப்புறம் கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையுமா சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அதை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். ஒரு பவுலுக்கு மாற்றலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க, நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம். நம்ம உப்பு சேர்க்கணும், உப்பு சேர்க்கலை. இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டால் நமக்கு மாவு பிசைகிறதுக்கு வசதியாக இருக்கும். அதான் இப்போ நாம் ஏது கப்புக்கு வந்து பயறு எடுத்தோமோ அதுக்கு 3 கப்பு 3 மடங்கு கோதுமை மாவு இதில் சேர்த்துடலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த அரைச்சது கொஞ்சம் லூஸாகிட்டுன்னு தோணுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா அதை மாற்றி வச்சுட்டு மாவை போட்டுட்டு அந்த மாவுக்கு கூட வந்து இதை போட்டு பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா இல்லைன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பண்ணிக்கலாமே. அப்போ வந்து நம்ம சப்பாத்தி மாவு கரெக்டாக கிடைக்கும். பாருங்கள், இப்போ 3 கப்பு நான் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம்.
கொஞ்சம் உப்பு சேர்க்கலாம். பாருங்கள், பார்த்து சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிடலாம். நல்லா பிசைஞ்சு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிடுறேன். கொஞ்சமாக ஆயில் வந்து கையில் சேர்த்துக்கலாம், ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. ஒரு டீஸ்பூன் போதும். உங்களுக்கு இந்த மாவு வந்து ரொம்ப டைட்டாக இருக்குன்னு தோணுச்சுன்னா இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா அதுக்குள்ள வழி தான் நான் சொன்னது. மாவுக்கு மேலே அந்த அரைச்ச இதை விழுதை போட்டு பிசைஞ்சுக்கோங்கன்னு. இப்போ கரெக்டாக நமக்கு இப்போ மாவு பிசைஞ்சிடலாம். இப்போ நாம் இது வரைக்கும் இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. பாருங்கள், நல்லா பிசைஞ்சிட்டேன். நான் வந்து ஒரு டீஸ்பூன் தண்ணி இதில் சேர்த்தேன், கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் சேர்த்தா போதும். நாம் எப்போவுமே சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சுக்கிட்டால் போதும். பாருங்கள், இந்த மாவு வந்து சாஃப்டாக பிசைஞ்சிட்டேன். பார்த்தீங்களா, கையிலலாம் எதுவும் ஒட்டலை. இப்போ வந்து இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு 20 நிமிஷம் ரெஸ்ட் பண்ணதுக்காக வைக்க இருக்கட்டும். ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து நாம் சப்பாத்தி பண்ணிட வேண்டியது தான். இப்போ பாருங்கள், 20 நிமிஷம் வரைக்கும் ஆயிடுச்சு. நம்ம மாவு வந்து நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இனி சப்பாத்தி போட்டுற வேண்டியது தான். கொஞ்சமாக மாவை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு போட்டுடலாம். உங்களுக்கு எவ்வளோ பெருசாக வேணுமோ அந்த மாதிரி பால் பண்ணிக்கோங்க. ஷேப்பாக வேணும்னா உங்களுக்கு வந்து ஒரு மூடியை வச்சு ஷேப்பும் பண்ணலாம். இல்லை பிரச்சனை இல்லைன்னா சும்மா இப்படி பரப்பியே போட்டு சப்பாத்தி சுட்டு எடுத்துடலாம். பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக பரப்ப முடியுது பார்த்தீங்களா? நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு வந்து சைட் டிஷ் எல்லாம் வேணும்னு தேவையில்லை. ஏன்னா காரம் இருக்குது, உப்பு இருக்குது, எல்லாமே இருக்கே. அதனால் இஞ்சி பூண்டு எல்லாமே நம்ம சேர்த்துருக்குறோம். அதனால் நம்ம இது வந்து சைட் டிஷ் வேணும் தேவையில்லை. உங்களுக்கு விருப்பம் உள்ள சைட் டிஷ் வச்சு சாப்பிட்லாம். ஓகே, பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக கிடச்சிருக்குது. இனி சுட்டு எடுத்துட வேண்டியது தான். பாருங்கள், இந்த மாதிரி பரப்பி இருக்கிறேன். இதில் இந்த மாதிரி டைப்பில் வந்து நம்மளுக்கு 7 சப்பாத்தி கிடைக்கும் நம்ம எடுத்த மாவுக்கு கரெக்டாக. பாருங்க, வந்து கல் சூடாகிடுச்சு, போட்டுடலாம். நான் வந்து ஷேப்பெல்லாம் பண்ணலை, சும்மா அப்படி ரஃப்பாக போட்டேன்.
இதில் வந்து கொஞ்சமாக நெய் வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். போட்டு ஒரு 3 செகண்ட் போட்டதுக்கப்புறம் நம்ம திருப்பி போடலாம். சாதாரணமாக சப்பாத்தி பண்ணுற மாதிரி தான். நான் வந்து கொஞ்சமாக நெய் சேர்க்குறேன், கொஞ்சம் தான். உங்களுக்கு விருப்பம் உள்ளது நிறைய வேணால் சேர்த்துக்கலாம், இல்லை ஆயில் வேணால் நீங்கள் ஆயில் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். பார்த்தீங்களா, நல்லா பொங்கி வருது. நான் ஹை ஃப்ளேம்லேயே தான் வச்சுருக்கிறேன். பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா சிவந்து கிடச்சிருக்கு. நம்ம வந்து இதை பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்ததை நான் இந்த மாதிரியே பண்ணிடுறேன். அடுத்ததை நான் இந்த மாதிரியே போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி பண்ணிடுறேன். ஓகே, பாருங்கள், நம்ம பச்சை பயிறு சப்பாத்தி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தயவு பண்ணி என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணும், ஷேர் பண்ணும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.